ஏண்டா காலையில நீயே டீயை போட்டு போட்டு குடிச்சிட்டு இருந்தா?
ஐயா, நம்ம கடையில் நடக்கிற வியாபாரத்துக்கு நானும் டீ போட்டு குடிக்கிறேன்னா டீ போடுற தொழிலே மறந்துடுவாங்க.
நேரம் தான் தண்டல்காரங்க வசூல் பண்ண வர போறாங்க. ஒன்னும் வியாபாரம் ஆகல, வந்து கேட்டா என்ன சொல்றது?
ஐயா, கடவுள் நமக்கு என்ன படியளக்கம் நினைக்கிறாரோ அது நிச்சயமா நடக்கும், கவலைப்படாதீங்க.
ஏய், பணம் குடுற. இந்தாங்க.
நேத்தி பாக்கி என்னடாச்சு?
மன்னிச்சுக்கோங்க, நாளைக்கு சேர்த்து கொடுத்துறேங்க.
இதே வேலையா போச்சு. பணம் எடு.
இங்க கடையில இருக்கிற வியாபாரத்துக்கு உங்களுக்கு பணம் கொடுத்தா நாங்க பிச்சை எடுக்க வேண்டியதா? ஏன் ஏன் அப்படி எங்க வயிற்றுல கொட்டிக்கிறீங்க?
பணம் கொடுக்கலாம், அந்த கடை காலி ஆயிடும். ஜாக்கிரதை.
ஐயா, இப்ப இவ்வளவு கராரா பேசுறியே, ராத்திரில தண்ணீர் போட்டுட்டு வந்து ஏன் வீட்டு கதவை தட்டுறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
அது ராத்திரில நடக்கிற ரகசிய வியாபாரம்,
இது பகல் நடக்கிற பப்ளிக் வியாபாரம்.
எடு பணத்தை.
இந்தாயா பணம், ராத்திரிக்கு வா பேசிக்கிறேன்.
ஏய், எங்கடா பணம்? என்னடா இந்த கடை பூட்டி இருக்கு?
நமக்கு பணம் கொடுக்க முடியாம ராத்திரியோட ராத்திரியா கடையை மூடிட்டு ஓடிட்டான்.
எடுடா பணத்தை. என்னடா பாத்துட்டு இருக்க? எடு பணத்தை.
ராமையா, எடியா மாமூல் பணத்தை.
ஐயா, காலையில இருந்து ஒண்ணும் வியாபாரம் இல்லைங்க. ஒரே ஒரு கிராக்கி வந்துச்சு, அதுவும் ஓசி கிராக்கியா போச்சுங்க.
என்னையா எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? இப்பவே எவ்வளவு பாக்கி இருக்கு, இனிமே விட்டு வைக்க முடியாது.
கொஞ்சம் பொறுத்துங்க ஐயா.
பொறுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்க முதலாளியோட தர்ம சத்திரம் வைக்கலையா?
டேய், இவங்கிட்ட என்னடா பேச்சு? தூக்கி வெளியில எறிங்க.
ஐயா.
இனிமே எவனாவது இந்த மார்க்கெட் பக்கம் வந்து தண்டம் சிண்டல் வசூல் பண்ணீங்க, உங்களை உயிரோட விட மாட்டேன்.
ஜெயபால், இப்பதான் ஜெயில இருந்து விடுதலையாகி வந்திருக்கு. மறுபடியும் அதுக்குள்ள ஒரு சண்டையா?
ஐயா, அந்த நல்ல சிவத்தோட ஆட்கள் உங்களை அடிக்கிறத என்ன பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா?
உன் வேகம் எனக்கு புரியுதப்பா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இந்த மாதிரி யாருக்கு நடந்தாலும் என்னால தாங்கிக்க முடியாது.
சரி வாப்பா, வீட்டுக்கு போலாம். ஜெயபால், நீ ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் உங்க அப்பா பித்து பிடிச்சவ மாதிரி ஆயிட்டார். சரியா சாப்பிடுறது இல்ல, யார்கிட்டயும் பேசுறது இல்ல. எப்பவாவது என் கடைக்கு வந்து ஒரு டீ சாப்பிட்டு போவார். ஒரு நாள் நெஞ்சு வலின்னு படுத்தவர் தான் எழுந்திருக்கவே இல்லை.
வருத்தப்படாத ஜெயபால், நடந்ததெல்லாம் மறந்துட்டு இனிமே வாழ்க்கையை நல்லபடியா தொடங்கு.
நடந்ததையெல்லாம் மறக்கிறதா? நிரபராதியான என்னை ஜெயிலுக்கு அனுப்புனவங்களை நான் சும்மா விட மாட்டேன். என் தங்கச்சியை சாகடிச்சவங்களை கொன்னு பழி தீர்ப்பேன். என்னுடைய லட்சியமே அதான்.
ஜெயபால், என்னப்பா பண்றது? நீதியும் நியாயமும் பணக்காரங்க பக்கத்துல தானே இருக்குது. பத்மா, யார் வந்திருக்கா பாரு.
ஜெயபால், ஜெயபால், ஜெயபால்,
ஜெயபால். தப்பா நினைக்க கூடாது, தகவல் வந்ததுனால தான் நாங்க இங்க வந்தோம். தயவு செய்து நீங்களா கொஞ்சம் வந்துடுங்க.
இந்த உடுப்புக்கு மரியாதை கொடுத்து நீங்களா வந்துருங்க.
வந்துடுவாரியா?
என்ன அநியாயமா இருக்கு? கலாட்டா பண்ணவங்க கிட்ட இவர்களே என்ன காப்பாத்தினாரு.
இவங்க கிட்ட என்ன பேச்சு? நான் ஸ்டேஷன்ல கவனிச்சுக்கிறேன்.
நீங்க முன்ன போங்க, நாங்க வந்துடுறோம். நீ தான் ஜெயின் ஜெயபாலா?
காரங்களை கொலை பண்ணுவேன். அதை யாராவது எதிர்த்து கேட்டா அவங்க எலும்ப நொறுக்குவேன்.
நொறுக்கிறியா? நொறுக்கிறியாடா நீ? என்னை பத்தி தெரியுமா உனக்கு? என் பரம்பரையா போலீஸ் பரம்பரைடா. எங்க அப்பா ஏட்டு ஏகாம்பரத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா? ஒரே கையால ஓடுற ரயில் நிறுத்தின வர்றா.
ஒரே கையாலையா?
ஆமா, அபாய சங்கில புடிச்சு இழுத்தாரு, ரயில் நின்னு போச்சு.
எப்படி?
அதுக்காக ஐநூறு ரூபாய் அபராதம் கட்டாரு. அது வேற சமாச்சாரம், அதை விட்டுருது. என்ன பத்தி தெரியுமா உனக்கு? தெரியுமா என்ன பத்தி உனக்கு? நம்பட்டியா, ஜம்புலிங்கம், சிவலிங்கம், கடப்பாறை, அருவா, இவங்களை எல்லாம் குடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய், குலதெய்வத்தை வேண்டி வந்திருக்கியா நீ? என்ன பத்தி சொல்ற? சொல்ற எடுத்த
சார், அவன் ஏற்கனவே ஒரு கொலையை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன். நீங்களோ புள்ள குட்டிக்காரு, உங்க சம்சாரத்தோட பூவும் பொட்டும் நிலைக்கணுமா வேண்டாமா?
இல்ல முன்னாடியே சொல்லிருக்க கூடாதா? அளவுக்கு மீறி விரட்டி விட்டடா. நமக்கு இருக்கு வந்து நாளைக்கு புதுசா வர்ற இன்ஸ்பெக்டர் ரவி கிட்ட இவனை தள்ளி விட்டுருவான். வேண்டா, இல்ல வந்து இங்க குத்து விடுவாளோ?
ஒன்னும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க.
எனக்கு ரெண்டு நாளைக்கு லீவு ஓட்டுறேன்டா.
கான்ஸ்டபிள், லாக்அப்ல போடு.
நீங்க எல்லாம் போலீஸ்காரங்க. இது ஒரு போலீஸ் ஸ்டேஷன், இதுக்கு போர்டு, இவ்வளவு துப்பாக்கி, உங்களுக்கெல்லாம் காக்கி சட்டை, மாசா மாசம் சம்பளம். எப்படி அந்த நாடு உருப்படும்? ஏமாந்தவன் எவனாவது வந்தா உள்ள போட்டு அடிச்சு கொன்னு விடுறீங்க. அடுத்த நாள் அவனே தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு நீங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க.
ஐயா, ஐயா,
ஐயா ஐயாவா இங்க வாயா. ஏய்யா, இவ்வளவு உயரமா உருளைக்கட்ட மாதிரி இருக்கியே, பிச்சை எடுக்கிறியே, உழைச்சு சம்பாதிக்க கூடாதா?
வக்கீல பாக்கணுங்க.
அவரு வந்து வெளியே போகணும்னு சொன்னா தான் போவியா? நான் சொன்னா போக மாட்டியா?
இல்லைங்க, ஒரு கேஸ் விஷயமா.
கேட்டா உட்காரியா உட்காரு.
வக்கீல் குமாஸ்தா வைத்தீஸ்வரனை கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டது இல்லைங்க.
கேள்விப்படலையா? இப்ப கேள்விப்படு. அது நான் தான். ஐம்பது, அப்புறம் ஹெட் கான்ஸ்டேபிளுக்கு ஐம்பது, ஐம்பது ஐம்பது நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது ஐம்பது நூறு, அப்புறம் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு இருநூறு, அது போக இன்ஸ்பெக்டருக்கு ஒரு பாட்டில்.
பாட்டிலா? அப்படின்னா சாராயமா?
பாட்டில்னா சாராயம் தானா? ஊரை எப்படி எல்லாம் கெடுத்து வச்சிருக்கானுங்க. பூஸ்ட் ஹார்லிக்ஸ் அது கூட பாட்டில் தான். இந்த மாதிரியா நான் போயிட்டு வர்றதுக்கு டாக்ஸி ஏற்பாடு பண்ணணும். ஆக மொத்தத்துல அறுநூறு ரூபாய் செலவாகும்.
அறுநூறு ரூபாய்ங்களா?
நீ எவ்வளவு வச்சிருக்க?
பத்து ரூபா தாங்க இருக்குது.
எது பத்து ரூபாயா? அதுக்கு அவன் உள்ளே இருக்கலாம். அவன் வெளியே வந்து இந்தியாவுக்கு மறுபடியும் சுதந்திரத்தை வாங்கி கொடுக்க போறான். ஏற்கனவே வாங்கின சுதந்திரத்துக்கு நாமெல்லாம் எந்திரியா.
இந்த
இது குடிச்சிட்டு கலாட்டா பண்ற வக்கீல் சார்.
குடிச்சிட்டா
இது யாரோ குடிச்சிட்டு கலாட்டா பண்ணாங்களாம், போலீஸ்காரங்க குடிச்சிட்டு போயிட்டாங்க. ஜாமீன் எடுக்கிறதுக்காக வந்திருக்காரு.
எனக்கு ரொம்ப வேண்டிய பையங்க, ஜெயபால்னு பேரு. அவனை அநியாயமா போலீஸ்ல புடிச்சிட்டு போயிட்டாங்க.
போலீஸ்னா அநியாயம் தான் புடிச்சிட்டு போகும்.
உள்ள வாங்க,
வந்து
வந்து கவனிச்சுக்கிறாரு.
ஜெயபால் அரெஸ்ட் பண்ண காரணம்?
நான் மார்க்கெட்ல ஒரு டீ கடை வச்சிருக்கேங்க. தண்டல் கொடுக்க முடியாத காரணத்தினால அந்த ரோடி பசங்க என் கடையை அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இதை பார்த்து பொறுக்க முடியாத ஜெயபால் அவங்களை சண்டை போட்டு அடிச்சு துரத்தணும். இது ஒரு தப்புங்களா?
அப்படியா? ஜெயபாலுக்கு உங்களுக்கு என்ன உறவு?
ஜெயபால் என் புள்ள மாதிரிங்க, ரொம்ப நல்ல பையன். எப்பவுமே இப்படித்தாங்க. எங்கேயாவது என்ன அக்கிரமம் நடந்தாலும் சரி இவனால பொறுத்துக்க முடியாது. முரட்டுத்தனமா அதுல போய் மாட்டிக்குவான். எப்படியோ இருக்க வேண்டிய பையன் இப்ப எப்படியோ இருக்கான். ரொம்ப கம்மியா தாங்க என்கிட்ட பணம் இருக்கு. நீங்க தான் எப்படியாவது அவனை ஜாமீன்ல வெளியில கொண்டு வரணும். என்னங்க பேசாம இருக்கீங்க? மீதி பணத்தை எப்படியாவது சமாளிச்சு பின்னால கடனை அடைச்சிடுறாங்க.
கவலைப்படாதீங்க சார், ஜெயபால நான் ஜாமீன்ல கொண்டு வந்துடுறேன்.